அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் மாலை குரல் தொலைக்காட்சியை கண்டு களியுங்கள்.
கரூர் மாநகராட்சியில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட 2 மண்டல அலுவலகங்கள் திறப்பு விழா. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட 2 மண்டல அலுவலகங்கள் திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் we. Senthil Balaji அவர்கள் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சியர் எம். தங்கவேல் அவர்கள் தலைமையேற்றார். கரூர் மாநகராட்சி மண்டலம் 1 மற்றும் மண்டலம் 2 ஆகிய மண்டலங்களுக்கு ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 2 புதிய அலுவலகங்களை செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியில் பொதுமக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதற்கேற்றாற்போல் திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக நகராட்சி நிர்வாகத்துறைக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்து நகர்ப்புறங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் எளிதாக கிடைக்க வழிவகை செய்துள்ளார்கள். புதிதாக கட்டப்பட்ட கட்டிடங்களின் தரைத்தளத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சரிவு தளம், வருவாய் பிரிவு, கழிப்பறைகள், கணினி மையம், அலுவலகம், முதல் தளத்தில் மண்டல தலைவர் அறை, கூட்டரங்கம், மாமன்ற உறுப்பினர்கள் அறை, நகரமைப்பு பிரிவு உள்ளிட்ட அறைகள் உள்ளது. இந்த புதிய அலுவலகங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டதன் மூலம் பிறப்பு மற்றும் இறப்புச் சான்று, ஆதார் மையம், இ-சேவை மையம், குடிநீர் மற்றும் சொத்து வரி செலுத்துதல், நகரமைப்பு வரைபடம் அனுமதி உள்ளிட்ட அரசின் சேவைகளை மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டுவரப்பட்டது. நிகழ்வில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் க. சிவகாமசுந்தரி, மேயர் வே. கவிதா, துணை மேயர் தாரணி சரவணன், மண்டல குழு தலைவர் சக்திவேல், அன்பரசு, கனகராஜ், கோல்டு ஸ்பாட் ராஜா, மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக சார்ந்த மாவட்ட, மாநகர, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உங்க ஸ்டிக்கர் சரி சரிங்க.
உசிலம்பட்டி அருகே ஆர். ராமநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அணஞ்சி பெருமாள் கல்யாண கருப்பசாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஆர். ராமநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ளது அணஞ்சி பெருமாள் கல்யாண கருப்பசாமி திருக்கோவில். இக்கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பின் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்றைய முன்தினம் கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் துவங்கப்பட்டு இன்று பூர்ணாவதி யாகத்துடன் 3 கால யாக பூஜைகள் நடைபெற்று கடம் புறப்பாடாகி கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி சிவாச்சாரியார்கள் கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர்.
தொடர்ந்து அணஞ்சி பெருமாள் சுவாமிக்கும் மூலஸ்தானத்தில் உள்ள கல்யாண கருப்பசாமிக்கும் பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழா கமிட்டியினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஆக அனைத்து இங்கே வருகை அனைத்து பக்தர்களுக்கும் கட்டுறவங்க வாஸ்து கட்டும் பொழுது பயன்படுத்தலாம். அந்த லட்சுமி எந்திரம் பொறிக்கப்பட்ட நாணயம்.
மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடியில் நடைபெற்ற அரசு விழாவில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 174 கோடியே 39 லட்சம் ரூபாய் செலவில் 90 முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து 68 கோடியே 76 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான 60 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த விழாவில் நீர்வளம் மற்றும் சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன், பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் doctor S. Jagathrakshakan, T. M. Kathir Anand, C. N. Annadurai, சட்டமன்ற உறுப்பினர்கள் க. தேவராஜு, ஏ. நல்லதம்பி, ஆசை வில்வநாதன், அமலு விஜயன், பொதுப்பணித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மங்கத்ராம் சர்மா IAS, Tirupattur மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவ சவுந்தரவள்ளி, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எழில் கொஞ்சும் ஏலகிரி, ஜவ்வாது மலை, நிலம் நனைக்கும் செய்யாறு, ஆரணியாறு, ஒரு பக்கம் சந்தனம் மணக்கும் காடுகள், இன்னொரு பக்கம் பசியை தூண்டக்கூடிய ஆம்பூர் பிரியாணி, இப்படி இத்தனை சிறப்புகளுக்கும் பெயர் போன மாவட்டம் தான் இந்த திருப்பத்தூர் மாவட்டம். இத்தகைய சிறப்புக்குரிய மாவட்டத்தில் உங்கள் அன்பை நான் ஏற்றுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை பங்கெடுப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தோல் தொழிற்சாலைகளின் ஏற்றுமதி மூலமா வருவாயும் ஈட்டி வேலை வாய்ப்பும் அளிக்கக்கூடிய இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில்.
மற்றும் ஊரகம் பட்டா வழங்கப்படுகிறது.
திருமிகு அன்பரசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ சார்பில் பழங்குடியின மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான பொருளாதார கடன் உதவியின் மூலம் 12 லட்சம் ரூபாய்க்கான கடன் ஆணை வழங்கப்படுகிறது. ஜோலார்பேட்டை மண்டல பொருளாளர் ஆகியோர் பெற்றுக் கொள்கின்றனர். திருமிகு விஜயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைஞரின் கனவு இல்லம் அனைவருக்கும் முகங்களில் மகிழ்ச்சியை தருகிறது. சத்யவேல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் கலைஞரின் கைவினை திட்டத்தின் கீழ் 1,50,000த்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. இவரின் மகன் தமிழ் புதல்வன் திட்ட பயனாளி என அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மோகன்.